Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் முதல் அதிகாரம் ஏழாவது வசனம். Second Timothy chapter one verse seven. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய அன்பு கரம் நம்மை தொடுவதாக. பயம் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒரு பயம். அந்த பயம் எப்படியெல்லாம் வருகிறது என்பதை ஒரு விஷயம் திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அது சில நேரங்களில் சில சுபாவங்களாக இருக்கிறது. சிலருக்கு சில காரியங்களை குறித்து பயம் இருக்கிறது. வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்க போகிறோன்னு தெரியல, எப்படி இந்த வேதனையிலேருந்து மாற போகிறோன்னு தெரியல, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வரப்போகிறோன்னு தெரியல, எந்த சோர்ஸுமே இல்லையே, நம்மளால் குடும்பத்தை ரன்னிங் பண்ண முடியுமா, ஒன்றுமே தெரியல. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல. ஆபிரகாம் தேவனுக்கு பலி செலுத்தினார். சாயங்கால வேளையில் பலி செலுத்தும் போது காகங்கள்லாம் பறவைகள்லாம் வந்து அவைகளை சாப்பிட முயற்சி பண்ணினது. ஆபிரகாம் அவைகளை துரத்தினான்னு சொல்லி பார்க்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு தரிசனம் கர்த்தர் ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு என்ன தேவைப்படுது தெரியுங்களா? கர்த்தருக்கு பலியிடுகிறத வேற எதுக்குமே போயிடக்கூடாது. இன்னைக்கு கர்த்தருக்குன்னு எடுத்து வச்சுருப்பாங்க, ஜஸ்ட்டு சேஞ்ச் மாற்றி கொடுத்துருவாங்க. சில்லறை கேட்குறாங்களும் கொடுத்துருவாங்க. இல்லை ஒரு ஐநூறுரூவா காசு கொடுங்கிறேன், நான் திருப்பி கொடுத்துட்றேன், இது கர்த்தருக்காக வச்சுருப்பாங்க. உடனே அது அப்படி தானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களே, அதை கொடுத்துருவாங்க. அவங்க ஏதாவது கோயில் குளம் போயிடுவாங்க. அப்போ எப்படி அந்த குடும்பத்தில் நன்மை வரும்? ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயத்தினுடைய கிரியைகள் வந்து சேர்ந்துடும். ஆபிரகாம் அந்த இடத்துல என்ன பண்ணார்? அவர் பறவைகளை துரத்துனார், சாப்பிடுன்னு விடலை, அது கர்த்தருக்கு வச்சது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆபிரகாம் நல்லா தூங்கினார். அயர்ந்த நித்திரா வந்துச்சு, டீப் ஸ்லீப்பிங். கர்த்தர் பேசுகிறார். அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுகிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால ஒரு தரிசனம் எப்படி வந்துச்சு அவருக்கு, அழகாக பாருங்களேன். ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறார். கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு தான் கொடுக்கணுன்றதுல அவர் ரொம்ப கருணையாக இருந்திருக்கிறார் இல்லையா? அப்படிதானே? எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு எண்ணம் இல்லை? நம்ம இன்னைக்கு கர்த்தருக்குரியதை யாரோ சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் மாற்றி கொடுத்துருப்பீங்க. நீங்கள் ஒரு ஃபுட்டை வச்சுருப்பீங்க, அந்த ஃபுட்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கும் வச்சுருப்பீங்க. அதை வேறு யாருக்கும் மாற்றி கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு தரிசனங்களும் சொப்பனங்களும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு தான் கொடுக்கணும், ராயனுடைய ராயனுக்கு கொடுக்கணும் என்று ஆண்டவர் தெளிவாக பேசியிருக்கிறார் தானே? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
அயர்ந்த நித்திரை தூங்கிட்டாரு. அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை கர்த்தர் பேசுகிறார். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் இல்லை? அதே நாளில் அவர்கள் அந்த தேசத்தை விட்டு புறப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். சொன்னது பிறகு நடத்திட்டார். அதே போல் நடந்துச்சு. அருமையான பார்த்தீங்க அப்படின்னா கிதியோன். அப்போது கிதியோனுக்கு எப்படி கர்த்தர் தரிசனத்தை கொடுத்தாரு? ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தாராம், மீதியானியரின் கைக்கு தப்பி வைப்பதற்காக. ஆண்டுடைய பிள்ளைகளை நம்ம வ வசனத்துக்கு நேராய் நடத்தணும், அபிஷேகத்துக்கு நேராக நடத்தணும், கிருபைக்கு நேராக நடத்தணும். ஆனால் இன்றைக்கி நிலைமை எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? எனக்கு பிரியமானவர்களை, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், தரிசனம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. வசனத்துக்குள்ளே இல்லாத ஒரு பர்சனை கர்த்தர் தரிசனத்தால் நிரப்ப மாட்டார். கர்த்தரை செய்ய மாட்டார். அப்படி எப்படி கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அந்த கிதியோனுக்கு தரிசனத்தில் தோன்றாரு, ஆண்டவரே நீ என் கூட இருப்பது உண்மையானாலும் ஏன் எங்களுக்கு இதெல்லாம் சம்பவிக்கணும் அப்படின்னு கர்த்தர் பேசுகிறாரு. அற்புதம் நடக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, பயப்படாதீங்க, உண்மையாக இருங்க. உங்களுக்கு இன்றைக்கி என்ன கொடுக்கப்பட்டிருக்குது? எதுவுமே இல்லையா? பைபிள் வாசிங்க, பாட்டு பாடுங்க, வசனத்துக்காக வாழணும்னு நினச்சிடுங்க. தெய்வ பிரசன்னம் உங்களை தொடுக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். பயப்படாதீங்க. தேவன் பயத்தினாவியை கொடுக்கல. நீங்கள் ஆஸ்வதமாக இருக்கணும். சகோதரனே சகோதரியை, நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும். உலகத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். வேதத்தோடு காத்துடுங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், கிதியோன் ஆசீர்வதித்த தேவன் நம்மளையும் ஆசீர்வதிக்காமல் விட்டுடுவாரா? இல்லை நாம் தான் விட்டுடுவோமா? நாமளும் விட மாட்டோம், அவரும் நம்மளை கைவிட மாட்டார். ஏன்னா அவர் கைப்பிடிச்சிருக்கிறார். பயத்தினாவே நாம் கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்திராவி தான் கொடுத்துருக்கிறார். நாம் நல்லா இருப்பதற்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, அவர் சொன்னது பிரகாரம் செய்து முடிப்பார். தேவன் பயத்தின் ஆவியை கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்திர ஆவி தான் கொடுத்துருக்கிறார். நம்புறீங்களா? உங்கள் குடும்பத்தை குறித்து உங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல, பிள்ளைகளை குறித்து, ஹஸ்பண்டை குறித்து, கணவனை குறித்து, வீட்டில் இருக்கிற பெரியவங்களை குறித்து, இந்த காசு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, இன்றைக்கி இந்த பணத்தை கொடுக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த நகையை மீட்டணும் என்ன பண்ணணும்னு தெரியல, கஷ்டம் இருக்குல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. எனக்கு பிரியமானவர்களே, தேவன் ஒரு அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவானா? ஆண்டவர் சொல்றார், அவன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்குமா? நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கையை சுத்தமாக வச்சுக்கோங்க, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க, உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தைரியமாக இருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு தகப்பனே, நீர் பயத்தின் ஆவியை கொடுக்கலப்பா. எதிர்காலத்தை குறித்து யாரெல்லாம் பயந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நீர் அற்புதம் செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், கிருபை செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.